இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, மழை வெள்ளத்தில் இல்ல மக்கள் வெள்ளத்தில் நீந்தி வந்த எடப்பாடி பழனிசாமி. முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுக்கு காய்ச்சல் வந்து மருத்துவமனையில படுக்க போறார் என்று கலாய்த்து தள்ளிய எடப்பாடி பழனிசாமி உண்மையாகவே மக்கள் வெள்ளத்துல தான் நீந்தி வந்தாரா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் இருக்கும். அப்படி ஒரு சந்தேகம் பட வேணாம். அந்த காட்சிகளை நீங்க பார்த்துட்டு வந்துருங்க. அதற்கு பிறகு பல விஷயங்கள் இருக்குது இந்த பிரச்சாரத்துல. நான் சொல்ல சொல்ல உண்மையாகவே பிரமித்து போயிடுவீங்க. முழுசா பார்க்கலாம்.
இங்கே இருக்கின்ற மக்களுடைய ஆர்வத்திலையும் எழுச்சியிலையும் நாங்கள் தண்ணீரிலே நீந்துவதை போல மக்கள் வெள்ளத்திலே நீந்தி உங்களை வந்து சந்தித்திருக்கிறோம். திரு ஸ்டாலின் அவர்களே, இந்த கூட்டத்தை பார்த்து உங்களுக்கு ஜுரம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நாளை தினம் மருத்துவர்கிட்ட போக வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும். அதே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெறும், இமாலய வெற்றி பெறும்.
எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நேற்று பிரச்சாரத்துல ரொம்பவே முதிர்ச்சியா நடந்து கொண்டாரு. அதிமுக பாஜக கூட்டணி உடைந்து விடக் கூடாது என்பதுல குறியா இருந்தாரு எடப்பாடி பழனிசாமி. அவதூறுகளாலோ குற்றச்சாட்டுகளாலோ அதிமுக பாஜக கூட்டணி உடைந்து விடக் கூடாது என்பதுல எடப்பாடி பழனிசாமி கண்ணும் கருத்துமாக இருந்தாரு. அதிமுக மற்றும் பாஜகவுக்கு இடையில இருக்கக்கூடிய இணக்கமானது திமுக அதன் கூட்டணி கட்சிகள் இடத்துல கூட கிடையாது என்ற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி ரொம்பவே பாஜகவை நெருக்கமாக பார்த்தாரு. பாஜகவுடைய பெருமைகளை பேசினாரு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக பாஜக கூட்டணி இருந்தது. ஆனால் அந்த தருணத்துல அதிமுகவினரை பொறுத்த வரைக்கும் அதிகாரம் இருந்தது என்ற எண்ணமோ என்னமோ தெரியல, பாஜகவினர் எங்க கூட வாங்க பிரச்சாரத்துக்கு, ஆனா நீங்க உங்களுடைய துண்டை போடக்கூடாது, கொடியை வந்து வச்சிருக்க கூடாது, நீங்க பிரச்சாரம் பண்ண வேண்டாம், ஆனா பாஜக தலைவர்கள் எங்க வேன்ல இருக்கட்டும், நாங்களே பிரச்சாரத்தை பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜகவினர் ஒன்னா இருந்தா கூட கொடியுடன் வராதீங்க என்று ஒதுக்கி வைத்தார்கள். எப்படி திமுக கூட்டணியில திருமாவளவன் அவருடைய வாக்கு வேணும், ஆனா திருமாவளவனை எப்படி எல்லா தொகுதிகளுக்கும் அழைத்து செல்ல மாட்டார்களோ அதே மாதிரிதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுகவினர் பாஜக கூட்டணி வைத்திருந்தாலும் மறைமுகமாக புறக்கணித்துக் கொண்டேதான் இருந்தாங்க. ஆனா நேற்றைய பிரச்சாரத்துல அதிமுக பற்றி பேசுவதை விட பாஜக பற்றி அதிகமா பேசினாரு எடப்பாடி பழனிசாமி. விஜயை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு. இந்த புரட்சி பயணமும் இந்த பிரச்சார பயணமும் முடிவடைந்த பிறகு விஜய் எடப்பாடி பழனிசாமி கைகோர்ப்பார்கள், பாஜக கூட்டணியை கழட்டி விட்டுருவாரு அப்படின்னு சொன்னதெல்லாம் நேற்று பிரச்சாரத்தை பார்க்கின்ற போது கிடையாது கிடையாதுப்பா, பாஜக அதிமுக கூட்டணி இருக்கும், அந்த கூட்டணியில ஏகப்பட்ட கட்சிகள் வரப்போகுது என்பதை எடப்பாடி பழனிசாமி தெளிவுபடுத்தினாரு.
எந்த அளவுக்கு பாஜகவை வந்து பெருமைப்படுத்தி பேசினார்னா, திமுக இன்னைக்கு காங்கிரசுடன் வந்து கூட்டணி வச்சிருக்குது. அந்த காங்கிரஸ் திமுக தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு தனிப்பட்ட ரீதியில பல தொல்லைகள் கொடுத்தது. மிசா சட்டத்தினால இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். காங்கிரஸ் ஆட்சியினுடைய அராஜகமானது ஸ்டாலினை அடிச்சே கொன்னிருப்பாங்க. கிட்டு என்கின்ற நபர் ஸ்டாலினுடன் இருந்ததுனால ஸ்டாலின் மீது உதவிழல கிட்டு வாங்கிக்கிட்டாரு. கடைசியில ஸ்டாலினை காப்பாற்றி கிட்டு என்கின்றவர் உயிரிழந்து உயிரிழந்து விட்டார். சோ காங்கிரஸ் ஆனது ஸ்டாலினுடைய உயிருக்கே உழ வச்சது. கடந்த கால வரலாறு என்பதனால மறந்து விட முடியுமா? நாம எமர்ஜென்சியை கொண்டு வந்தாங்க. நாட்டுல எவ்வளவு சுதந்திரங்கள் பறிக்கப்பட்டது. ரெண்டாவது, தமிழகத்துல ஏகப்பட்ட பேர் ஒரு போராட்டத்துல உயிரிழந்தார்கள் என்றால் அது இந்தி திணிப்பு போராட்டம் தான். அது யார் திணித்தது? அப்போ இந்திய திணித்து அதுல திராவிட கழகங்கள் இருக்கிறவங்களை கொலை செய்து தற்கொலைக்கு தூண்டிய காங்கிரசுடன் வந்து திமுக கைகோர்த்து கொண்டு இன்னைக்கு சுதந்திரத்தை பற்றி பேசுவதும் மத சார்பின்மையை பற்றி பேசுவதும் வேடிக்கையாக இருக்கிறது. அதையும் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் வந்து எனக்கு இவ்வளவு தொகுதி, எனக்கு இவ்வளவு தொகுதி என்று போட்டி போட்டு கொண்டு இருக்கிற இந்த தருணத்துல, அதுல விசிகாவை பொறுத்த வரைக்கும் திமுகவில் நாங்க கூட்டணி தான் இருக்கிறோம். கூட்டணி ஆட்சி கிடையாது என்றாலும் கூட நாங்க திமுகவுக்கு சப்போர்ட்டா இருக்கிறோம். திமுக வெற்றி பெறுதுன்னா ஒவ்வொரு தேர்தலையும் விசிகாவோட ஓட்டு இல்லாம இல்லை. இப்படி திமுகவுக்கு அனைத்து விதத்திலும் நாங்க உறுதுணையா இருக்கின்ற போது கூட எங்களால கொடியேற்ற முடியல, நினைத்த இடத்துக்கு போக முடியல, போராட்டம் நடத்த முடியல, பட்டியலின சமூக மக்களுக்கு நடக்கின்ற அநீதிகள் இந்த ஆட்சியால் துடை தெரிய முடியல அப்படின்னு வெதும்புகின்ற நிலை வந்து திமுக கூட்டணியில் இருக்குது. நவகிரகங்கள் போன்று ஒவ்வொருத்தரும் திமுக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க மறைமுகமாக. கம்யூனிஸ்ட் பார்ட்டியை பொறுத்த வரைக்கும் காவல்துறையினுடைய ஈரல் கெட்டு போய்விட்டது. காவல்துறையானது மேலிருந்து உத்தரவு வந்தா கூட இங்க சில விஷயங்களை செய்ய மறுக்கிறது, சட்டப்பூர்வமான விஷயங்களுக்கு கூட அனுமதி மறுக்கிறது என்று சொல்லி கம்யூனிஸ்ட் கட்சியானது சங்கம் வைப்பதில் இருந்து, கொடியேற்றுவதில் இருந்து, அதோட நீர்நிலையில் இருந்து, திமுக தேர்தல் வாக்குறுதிகள் இருந்து எதுவுமே செய்யாத போது அதை எதிர்த்து போராட்டம் நடத்தினோம் என்றால் காவல்துறை அனுமதிக்க மாட்டது. அதனால காவல்துறை கையில் வச்சிருக்கக்கூடிய முதல்வர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுக நிறைவேற்றாத தேர்தல் அறிக்கையை கூட்டணி கட்சிகளே பட்டியலிடுகின்ற போது நம்ம கூட்டணியை பற்றி பேசுறாரு. நாம நான்கே கால் ஆண்டு ஆட்சி ஆண்டோம். ஆனா அந்த நான்கே கால் ஆண்டு ஆட்சியில குறை இருந்தா சொல்லணும். முதல்வர் ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் அதுல எந்த குறையும் சொல்ல முடியல. உடனடியாக பாஜக மதவாத கட்சி, பாஜக மதவாத கட்சி அப்படின்னு சொல்லிட்டு மதவாதத்தையும் சாதியவாதத்தையும் எடுத்துக்கிறாரு. பாஜக மதவாத கட்சியா? அப்ப தொண்ணூத்தி ஒன்பதுல நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி போட்டு நின்றீங்களே, அப்போதெல்லாம் பாஜக மதவாத கட்சி என்று தெரியலையா? இல்ல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சட்டமன்ற தேர்தல் அவனுடன் தானே போட்டி போட்டீங்க.
எச் ராஜா போன்றவர்கள் எல்லாம் திமுக கூட்டணி இருக்கும் போது தானே வெற்றி பெற்றாங்க. அப்போதெல்லாம் பாஜக மதவாத கட்சியா தெரியலையா? நாங்க கூட்டணி வைக்கின்ற போது மதவாத கட்சி, ஆனா நீங்க கூட்டணி வைக்கின்ற போது நல்ல கட்சியா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டுக்கு மாபெரும் துரோகங்கள் செய்தது காங்கிரஸ். சுதந்திரத்தையும் மக்களுடைய உரிமையும் எமர்ஜென்சி மூலமாக பறித்தது காங்கிரஸ். இரண்டாவது, ஒரு பதினைந்து ஆண்டு காலம் காங்கிரஸ் கூட்டணியிலும் பாஜக கூட்டணியிலும் மத்தியில இருந்த திமுக நிதி கொடுக்கல, அதுவும் நீட்டை கொண்டு வந்து திணிச்சிட்டாங்க, உதயமின் திட்டத்தை கொண்டு வந்து விட்டாங்க. இப்படி புலம்புகின்ற திமுக மத்தியில ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற போது என்ன செஞ்சது? சோ இன்னைக்கும் அதிகாரத்துக்கு மட்டுமே வந்து காங்கிரஸை தூக்கி பிடிக்கிறது திமுக. ஆனா தமிழகத்துக்கு காங்கிரஸ் என்ன பண்ணிருக்குன்னு சொல்லிட்டு பட்டியல சொல்லுங்க. ஆனா பாஜக என்ன நல்லது பண்ணுதுன்னு சொல்லிட்டு நான் பட்டியலிடுறேன் அப்படின்னு பாஜக காரங்க மாதிரி எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கு முட்டு கொடுக்க இறங்கிட்டாரு. அதுல ஒருபடி மேல போய் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக இருக்கின்றார், மக்களுக்கான திட்டத்தை கொடுக்கின்றார். ஊழல் செஞ்சிருக்கிறாரா? இல்ல இந்த மூன்றாவது முறையா பதவியேற்றிருக்கின்ற மோடி ஆட்சியில மத கலவரங்கள் நடந்திருக்கிறதா? சாதிய கலவரங்கள் நடந்திருக்கிறதா? இல்ல தமிழகத்துல அன்றாடும் பாலியல் வன்புணர்வு நடக்கிறது, அதுலயும் கோயில் காவலாளி அஜித்குமார் அவர்கள் எப்படி அடித்து கொலை செய்யப்பட்டார்கள். இது மாதிரி பாஜக ஆளுகின்ற மாநிலத்துல பாஜக மத்தியில் ஆட்சியில் இருக்கிறது, அதனுடைய ஆட்சியில விரல விட்டு சொல்ல முடியுமா? நல்ல திறமையானவர் மோடி, அவர் ஆட்சியில பெரிய வளர்ச்சி கண்டிருக்கிறது இந்தியா. இப்படி நல்ல கட்சியுடன் நாங்க கூட்டணி வச்சிருக்கிறோம், நல்ல கட்சியுடன் வந்து ஒன்று சேர்ந்து கொண்டு இந்த கூட்டணியை வீழ்த்தி விடலாம் என்று நினைக்கிறீங்களா? இந்த கூட்டத்தை பாத்தீங்களா இல்லையா ஸ்டாலின் ஐயா? நிச்சயமாக உங்களுக்கு ஜுரம் வந்திருக்கும், மருத்துவமனையில போய் மருத்துவம் பார்க்க வேண்டியதுதான் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பாஜகவை எங்கேயும் விட்டு கொடுக்கல. ரெண்டாவது, பாஜக செய்த நலத்திட்டங்களை வந்து அழகா பட்டியலிடுறாரு எடப்பாடி பழனிசாமி. அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுகவினுடைய சட்டமன்றம் இருக்குது இல்லையா, அந்த தொகுதிகளுக்கு மட்டுமே பிரச்சாரம் பண்ணாரு எடப்பாடி பழனிசாமி, தெளிவாக வாக்கு கேட்டாரு. ஆனா பாஜகவில் நிற்கின்ற சட்டமன்ற தொகுதிகளுக்கு வாக்கு கேட்டாரா என்று கூட தெரியல, நினைவும் இல்லை. ஆனா இந்த முறை இன்னும் கூட்டணியில யாருக்கு என்ன தொகுதின்னு கூட பிரிக்கப்படல. ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி நேற்று மேட்டுப்பாளையத்துல தொடங்கி கவுண்டம்பாளையத்துல பிரச்சாரத்தை நிறைவு செய்தாரு. காலையில நடப்பயணம் எப்படி ஸ்டாலின் ஐயாவை பொறுத்த வரைக்கும் எங்க போய் ரோட் ஷோ நடத்துறாரோ அந்த இடத்துல மறுநாள் காலையில சந்தைக்கு போவாரோ, அங்கங்க மக்கள் நிப்பாங்களோ, நிக்கின்ற போது அந்த மக்கள் வந்து ஸ்டாலின் ஐயாவும் சரி திமுகவும் சரி வாழ்த்து பேசுவார்கள். அப்படி வாழ்த்தி பேசுகின்ற நிகழ்வை வந்து டிவியில கவர் பண்ணுவாங்க. திடீர்னு ஒரு ஆள் வருவாரு, ஐயா நீங்க தான் வரணும் என்று சொல்லிட்டு நாடகத்தை நடத்துவாங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி காலையில வெள்ளை சட்டை வெள்ளை பேண்ட்டை போட்டுக்கிட்டு நடைப்பயணத்தை தொடங்கிட்டாரு எடப்பாடி பழனிசாமி.
அங்கேயும் நிறைய பேர் வந்தாங்க, எடப்பாடி பழனிசாமியை சந்தித்தாங்க. ஆனா ஸ்டாலின் ஐயா மாதிரி எடப்பாடி பழனிசாமி கிடையாது. ஒரு இருபது எலுமிச்சம்பழத்தை வாங்கினாரு. ஒரு எலுமிச்சம்பழம் எவ்வளவு என்று கேட்டாரு. அஞ்சு ரூபாய் அப்படின்னாங்க. இருபது வாங்கினாரு. என் கூட இருக்கிறவங்களுக்காவா என்ன தெரியல, இல்ல இன்னைக்கும் நடைப்பயணமானது தொடரப்போகுது, பிரச்சாரம் தொடரப்போகுது, வெயில்ல வரப்போறாங்களே தலையில தேய்ச்சி குளிக்கட்டும் அப்படின்றதுக்காக இருபது எலுமிச்சை பழம் வாங்கினாரா என்னவோ தெரியாது. இருபது எலுமிச்சை பழத்தை வாங்கிக்கிட்டாரு. அதே மாதிரி அவரை சந்தித்த மக்களிடையே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக ஆட்சி முடிவடைவதற்கு முன்பாக சாலை திட்டங்களை எப்படி செஞ்சோம், ஃபேக்டரிகளை எப்படி கொண்டு வந்தோம், குடிமராமத்து பணியை என்ன பண்ணோம், மக்கள் நலத்திட்டங்களை என்ன செஞ்சோம், மருத்துவமனை கட்டமைப்புகளை என்ன பண்ணோம், ரெண்டாவது மாணவர்களுக்கான லேப்டாப்பு, தாலிக்கு தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில வந்து எப்படி ஐயா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நலம் விசாரித்திருக்கக்கூடிய மக்கள் மத்தியில பிரச்சாரத்தை தொடங்கிட்டார். இன்னும் கூட்டணி கட்சிகளுக்கு எந்த தொகுதி என்று பிரிக்கப்படல, எத்தனை தொகுதி என்றும் பிரிக்கப்படல. ரெண்டாவது அதிமுக வந்து கொங்கு மண்டலத்துல கோட்டை, அதனால கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு அதிகமான தொகுதிகள் கொடுக்க மாட்டாங்க, எதனா ஒண்ணுதான் கொடுப்பாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி நேத்து ஒரு ஐந்து தொகுதிக்கு பிரச்சாரத்துக்கு போனார். ஆனா அஞ்சு தொகுதியிலும் எடப்பாடி பழனிசாமி சொன்னது என்ன தெரியுமா? ஒரே ஒரு வார்த்தை தான், நாங்க நின்னோம்னா எங்களுக்கு ரெட்டலையில ஓட்டு போடுங்க. கூட்டணி கட்சிகள் நின்றால் என்றால் எந்தெந்த கூட்டணி கட்சிகள் எங்கெங்க நிக்குதோ அதற்கு நீங்க அவங்களுடைய சின்னத்துல பார்த்து வாக்களிக்க வேண்டும். அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறுவது உறுதி, ஆட்சி மாற்றம் நிகழ்வது உறுதி அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி மக்கள் மத்தியில உறுதியளித்தாரு. இரண்டாவது, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற கோஷத்தை வந்து மக்கள் சொல்ல வைத்தாரு. ரெண்டாவது, பிரச்சாரத்தின் இடையில வந்து ஏமா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களா? கொடுக்குறாங்க. ஆனா விலைவாசி என்னமா இருக்குது அப்படின்னு கேட்டார். இருபத்தி நான்கு மணி நேரம் டாஸ்மார்க் இருக்கா இல்லையா? இருக்குது. கடை நைட்டு பத்து மணிக்கு மூணுனா கூட பிளாக்ல சரக்கு கிடைக்குதா இல்லையா? கிடைக்குது. உங்க குடும்பமானது அதுல கரைந்து போதா இல்லையா? கரைந்து போகுது. அது மட்டும் கிடையாது, போதைப் பொருள் விற்பனை, இப்படி கொலை கொல்ல, அதுலயும் கொங்கு மண்டலத்துல தனிமையாக இருக்கக்கூடிய முதியவர்களை பார்த்து படுகொலை செய்யக்கூடிய விஷயத்தை அத்தனையும் சுட்டிக்காட்டி திமுகவுடைய வாரிசு அரசியலையும் எடப்பாடி பழனிசாமி எடுத்து காட்டினாரு. பாஜகவிலும் வாரிசு அல்ல, அதிமுகவிலும் வாரிசு அல்ல, இந்த மாதிரி நல்ல கூட்டணி உங்களால பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரனும் மற்றபடி பாஜக தலைவர்கள் யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்களையெல்லாம் அறிமுகப்படுத்தி பேசினாருங்க. ஸோ உண்மையாகவே நேற்று நல்ல எழுச்சியாகத்தான் இருந்தது. எடப்பாடி பழனிசாமியை முன்னாள் அமைச்சர்கள் பார்க்கணும் என்பதற்காக ஒன்று திரட்டி கூப்பிட்டு வந்தாங்களா, இல்ல எடப்பாடி பழனிசாமி நாலே கால் வருஷத்துல இப்பதான் வெளியே வந்துருக்காரு, எப்படிதான் இருக்காரு பார்க்கலாமே அப்படின்னு பார்க்கறது வந்தாங்களா என்னன்னு தெரியாது. ஆனால் மழை வெள்ளம் போல மக்கள் வெள்ளம் எடப்பாடி பழனிசாமி போகின்ற இடங்கள்லாம் வந்தாங்க. ஸோ கூட்டணியானது இணக்கமா இருக்குது. அதிமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பாஜக நிர்வாகி இடத்துல எடப்பாடி பழனிசாமி ரொம்பவே நெருக்கம் காட்டினாரு.
அதோட எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சாரத்தை வந்து டிவிகள்ல நம்ம அதிகமா பார்க்க முடிஞ்சது. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி தந்த விளம்பரமாக கூட இருக்கலாம். ஆனா எடப்பாடி பழனிசாமியுடைய செய்தி டிவியில வர்றதுக்கும் ஸ்டாலின் ஐயா அவருடைய செய்தி டிவியில வர்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ஸ்டாலின் ஐயா அவர்களை இப்படி பிரச்சாரத்தை தொடங்கி நடைப்பயணம் மேற்கொண்டார் என்றால் டிவியில பகல் பொழுது முழுவதும் விவாதம் வச்சிருப்பாங்க. பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையில நம்ம முதலமைச்சர் ஐயாவோட நடைப்பயணத்தை ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ளுவாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய நடைப்பயணம் என்பது செய்திகளில் இடம்பெற்றிருந்தது. இரண்டாவது, ஒரு ஒரு டிவிகளில் வந்து பார்த்தீங்கன்னா விவாதம் வச்சிருந்தாங்க இரவு பொழுதுல. ஆனா பகல்ல வந்து செய்தியா வந்ததே மகிழ்ச்சியா இருக்குது. ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையிலும் செய்தி சேனல்கள் பேட்டி எடுத்து போட்டாங்க. இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி விளம்பரம் பண்ணதனுடைய விளைவு. தொடர்ச்சியாக தொலைக்காட்சியில விளம்பரம் பண்ணணும் அந்தந்த பகுதிகளுக்கு வருகின்ற பொழுது. அது எடப்பாடி பழனிசாமி பண்றாரா இல்ல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் பண்றாங்களான்னு தெரியாது. ஆனா இந்த பிரச்சார பயணமானது மக்களிடையே போய் சேரணும்னா தொலைக்காட்சியில விளம்பரம் கொடுத்து தான் ஆகணும். சம்பாரிச்சு வச்சுங்கிறீங்க, இப்ப செலவு பண்ணுங்க, ஆட்சிக்கு வந்தா சம்பாரிச்சுங்க அப்படின்ற அறிவுரையோடு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி நோக்கி வருகின்ற மக்கள் கூட்டத்தை பார்க்கின்ற போது திமுக ஆட்சி அவுட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்ல வரீங்க? நன்றி நண்பர்களே.